ரசூலுல்லாஹ்வுடைய உண்மையில நபியை நேசிக்கிறேன்னா என்ன செய்ய வேணும்? நபியுடைய தஅவாவுல, நபி அவங்களோட அழைப்பு பணியில அவங்க எதற்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தாங்களோ அதற்கு நாங்க முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதுதான் உண்மையான நேசம். ரசூலுல்லாஹ்வுடைய தஅவாவை நீங்க எடுத்து பாருங்க, மக்காவுடைய பதிமூன்று வருடமும் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க? அங்க எந்த மார்க்க சட்டங்கள் எதுவும் பெருசா எதுவுமே வரல, அதெல்லாம் மதீனால தான் வருது. மக்காவில் நீங்க எடுத்தீங்கன்னா பதிமூன்று வருடங்களும் ஓரிரை கொள்கை தான், ஏகத்துவம். அந்த ஓரிரை கொள்கை அந்த உள்ளங்கள்ல ஆழமாக விதைப்பதற்கு நபி அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை செய்தார்கள். சாதாரண போராட்டம் அல்ல, மிகப்பெரிய போராட்டம் அந்த பதிமூன்று வருடங்கள். அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த பதிமூன்று வருடங்கள் அப்படியான ஒரு நம்பிக்கை அந்த உள்ளங்கள் ஆணித்தரமாக வேரூன்றச் செய்தார்கள், வளர்த்தார்கள். அதுலதான் அந்த சமூகம் கட்டியெழுப்பப்படுது. ஓரிரை கொள்கை. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொல்றாங்க, நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், கபர்களை தரிசிப்பதை நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் தடை செய்திருந்தேன். ஏன் தடுத்தாங்க? ஓரிரை கொள்கையை காப்பதற்காக, ஓரிரை கொள்கையை பாதுகாப்பதற்காக. திரும்ப அவங்க பழைய நம்பிக்கைக்கு போயிடக்கூடாது, பழைய தவறுகளுக்கு போயிடக்கூடாது. எப்ப அவங்க ஓரிரை கொள்கையில உறுதியானார்களோ, பலமானார்களோ, அப்ப சொல்றாங்க ஃபஸூருஹா, இப்ப நீங்க கபர்களை தரிசிங்க, அது உங்களுக்கு மறுமை சிந்தனையை உருவாக்கும், மரணத்துடைய சிந்தனையை உங்களுக்கு உருவாக்கும் என்று சொன்னார்கள். அப்ப என்ன தெரியுது உங்களுக்கு? அப்ப ஓரிரை கொள்கையை அவ்வளவு பலப்படுத்துறாங்க. இந்த கவிதை வரிகளை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தாவாவெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லாமல் ஆக்குது. ரசூலுல்லாஹ் அவ்வளவு அர்ப்பணிப்போட செஞ்சாங்களா இல்லையா? தியாகத்தோட அர்ப்பணிப்போட அதாவது செய்தார்களே அந்த தாவா. ஒரு முறை ரசூலுல்லாஹி அவர்கள் காபாவிலே தொழும் போது என்ன செய்தார்கள்? ஒரு துணி, ஒரு புடவையை கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கழுத்திலே போட்டு இறுக்கினார்கள். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் அப்படியே மூர்ச்சியாகி விடுகின்ற அளவுக்கு, அப்படியே ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அதிலே மயக்கமுற்று விடுகின்ற அளவுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் அபூபக்கர் சித்திக் அவர்கள் ஓடி ஓடி வருகிறார்கள். ஓடோடி வந்து என்ன செய்கிறார்கள்? அதை தடுத்து அதை அகற்றுகிறார்கள். அந்த நேரத்தில் அவங்க ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க, என்ன தெரியுமா? அதாவது அல்லாஹ் ஒருவன், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் ஒருவன் என்று சொன்ன காரணத்தாலேயா இந்த மனிதரை நீங்கள் கொல்லப் போகின்றீர்கள்? அதுதான் அவர் சொன்னார். அதாவது வணக்கத்துக்குரியவன் ஒருவன் என்று சொன்ன காரணத்தால இவரை நீங்கள் கொல்ல போகின்றீர்களா? அல்லாஹ் குர்ஆன்ல கூட சொல்றான், அஜஅலல் ஆலிஹத இலாஹன் வாஹிதன் இன்ன ஹாதா லஷைஉன் உஜாப். இவர் கடவுள் எல்லாம் ஒருத்தர் என்றாரு, இது பெரிய ஆச்சரியமா இருக்குது என்று சொன்னார்கள் மக்கா காஃபிர்கள். என் அருமையான சகோதரர்களே, அப்ப இந்த ஓரிரை கொள்கைக்காக போராடிய ரசூலுல்லாஹி அவர்கள் மீது உண்மையான நேசம் வைத்தவங்க என்ன செய்ய வேணும்? அந்த கொள்கையை காக்க வேண்டும் இல்லையா? அந்த கொள்கைக்காக போராட வேண்டும், அந்த கொள்கையிலே உறுதியாக இருக்க வேண்டும்.